இல்ல இல்ல ஐஷு, உன்னோட மெசேஜே வரல. இரு, ஆல் மெசேஜ் போட்டு பாக்குறேன். சதீஷ் வந்துச்சு, ஆல் மெசேஜ்ல வந்திருக்கு. Sathi Suri, this is ID name my channel bad comment. ஓ வசா அம்மா, அதை எப்படிம்மா நான் இது வரைக்கும் வச்சுட்டு இருப்பேன், பார்ப்போம் தப்பா நினைப்பாங்கல்ல, அதனால நான் டெலீட் பண்ணிட்டேன். ஓ அப்படியா, ஓகே ஓகே. அழிச்சிட்டியா? என்ன வசா? வசா பயப்படாத வசா, அம்மா ஒன்னும் கடிச்சிட மாட்டேன் உன்னை. இது ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு தெரியல. டாப் மெசேஜ் கொடுத்தா சிலதை காட்டுது, ஆல் மெசேஜ் கொடுத்தா சிலதை காட்ட மாட்டேங்குது. ரகசிய அக்கா வாங்க. ரகசிய அக்கா தான் காணமே. வந்துட்டான் கரெக்டா, ரீல் தாங்க முடியல போல. ரகசியமாய் ரகசியமாய் பொருள் என்னவோ, நீ சிரிக்கும் வார்த்தை அரும்பு. சிரித்து சிரித்து சிறையிலே சிக்கிக் கொண்ட இடம் பிடித்து. ஓ போரா இருக்கு அதான் சொன்னேன். அம்மா நான் உங்களை பார்த்து பயப்படல. நான் எத்தனை ரவுடி பெண்மணி பார்த்திருப்பேன். அதெல்லாம் இல்ல. எனக்கு போரா இருக்கு அதான் சொன்னேன். Okay okay. ஆமா, காவியா இல்ல, ரகசியா இல்ல, ஐஷு நீ மட்டும்தான் இருக்கீங்கல்ல. ஹாய் கருவண்டே தலைக்குட்டி, என்ன பண்ண? தண்ணி குடிச்சியா நீ?
சுச்சு தங்க குச்சி நீ, பட்டு குச்சி நீ, தண்ணி குச்சி அடி. வீட்டுல போய் தண்ணி குச்சி அடி. ஈரமா இருக்குடி, ஓ வாய் ஈரமா இருக்குடி. அறிவு புள்ள, என் அழகு புள்ள, அமைதி புள்ள.
ஐஸ் பாப்பா கிட்ட பேசினா அவன ஒரு சோகமான இமோஜ் போட்டுட்டு எப்படி போடுது? எப்படி கம்ஃப்யூஸ் பேசுறது? எப்படி பேசுறதுங்கிறியா? நிஜமாய் நீ என்னை தீண்டினாய், மரமாய் சுரமாய் உருகினேன். இதுவோ அது இதுவோ தானோ. காமெடி பேசுறது. ஓ, எப்படி காமெடியா பேசுறதுன்னு கேக்குறியா? அதெல்லாம் பேசுவா அவ. அவளோட டைப்பே வேற மாதிரி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. என்ன பண்ண முடியும்?